சத்குருவே சரணம். இப்போது நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, சுகப்பிரசவம் ஆவதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சாமிங்கிறாங்க. கண்டிப்பாக இருக்குது. இப்போது நிறைய இடங்களில் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. அவங்க கூடுமான வரை சிசரின்றாங்க. சிசரின் அப்படின்னாக்க வேறு ஒன்றும் இல்லை, ராகு கேதுக்கள் தான் சிசரின் பண்ணுறதுக்கு, புரியுதுங்களா? தொப்புள் கொடியை கட் பண்ணுறதும் அது செய்கிற அந்த கருவியும் செய்கிற ராகு கேது தான். ராகு கேது உற்சவமாகும்போது அவங்களுக்கு சிசரின் நடக்கும். ஆனால் நீங்கள் சில பரிகாரங்கள் செய்தால் அந்த சிசரின் போகாமல் சுகப்பிரசவம் கிடைக்கும். எங்கேயாவது கோயிலில் இருக்கக்கூடிய யானையுடைய சாணம் எடுத்துகிட்டு வாங்க, அதில் மஞ்சள் கலந்து அதை ஒரு சின்ன ஒரு தட்டையாக தட்டி அதன் மேலே ஒரு அகல் விளக்கு நெய் விளக்கு போடுங்க. போட்டு ஒரு 3 வரி மந்திரம் அதை மட்டும் சொல்லுங்க. ஓம் கஜேந்திராய நமோ நமக, ஓம் சுகப்பிரசவம் சித்தைத்த, ஓம் கர்ப்பகிரக தேவதா ஹோம் பட் பட் சுவாகா, ஓம் வசமாக வர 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 சுவாகா. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தினம்தோறும் தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி லட்டு இல்லைன்னா பூந்தி வாங்கி வேலி ஓரமாக சுவர் ஓரமாக வைங்க. எறும்புகள் நிறைய சாப்பிடும். ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது தானம் கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சுகப்பிரசவம் நடக்கும். உங்களை ஆஸ்பத்திரியில் சேர்த்து பிரசவ நேரம் வந்தோடனே அங்கே பிரசவ நேரத்தில் உங்கள் கணவரோ உங்களுக்கு வேண்டியவங்களோ யாரோ ஒருத்தவங்க உங்கள் பேரில் அங்கே விநாயகர் கோயிலில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கணும். அந்த மந்திரங்கள் உங்கள் பேர் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லி மந்திரங்கள் ஓதிக்கிட்டே இருக்கணும். அந்த நேரத்தில் பிரசவம் நடக்கும்பொழுது கண்டிப்பாக இதை நிறைய பேர்கிட்ட சொல்லி அவங்களுக்கெல்லாம் சுகப்பிரசவம் நடந்திருக்கு. ஆஸ்பத்திரியிலே சேருங்க, வேணாங்களே, ஆனால் சிசரின் இல்லாமல் சுகப்பிரசவமாக நடந்தால் அந்த தாய்க்கு உடல் நலம் பிற்காலத்தில் நல்லாயிருக்கும். சிசரின் பண்ணால் உடல் நலத்தில் என்ன இருந்தாலும் கொஞ்சம் குறைவு தான். இதே சுகப்பிரசவமான அந்த தாய் நல்ல வலுவாக இருப்பாங்க. அடுத்த குழந்தைக்கு அவங்க உடல் ஏற்றுக்கொள்றதாக இருக்கும். அதனால் தாய்மை என்பது ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? அதனால் இதை பார்க்கின்ற தாய்மார்கள் இதை கவனமாக நான் சொன்னதை கேளுங்க. உங்கள் நண்பர்கள் தோழிகளுக்கு சொல்லுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை தொலைபேசி கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.